அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான ஜோதிட சூத்திரம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா வந்து உங்களுடைய நீங்கள் கருவுண்டான நட்சத்திரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நீங்கள் கருவுண்டான நட்சத்திரத்தை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்கணும். அன்றைய என்ன சொல்கிறான்னா அந்த கருவுண்டான நாளும் அன்றைய நட்சத்திரம் ப்ளஸ் அன்னைக்கு உண்டான திதி தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு உணர்த்துதலை கொடுக்கும். ஒரு உணர்த்துதலை கொடுக்கும். அந்த ஒரு உணர்த்துதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, இதில் எப்படி சார் இது வந்து ஒரு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு மனிதன் பிறந்திருப்பான் இல்லையா? ஒரு மனிதன் பிறந்த ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் நின்ற நட்சத்திரம். அந்த சூரியன் நின்ற நட்சத்திரம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இதில் எதில் பார்க்கணும், வாதசாரத்தில் பார்க்கும்போது சூரியன் நின்ற நட்சத்திரம் தெரியும். அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பின்னோக்கி போகும். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பின்னோக்கி போனீர்கள் என்று சொன்னார். பஞ்சாங்கத்தில் நீங்கள் என்ன சொன்னான்னா வந்து இப்போ அந்த ஐம்பது வருஷ பஞ்சாங்கம் இதெல்லாம் இருக்குது. ஜோதிடம் பார்க்குறவங்களாம் வாங்கி வச்சுக்கிடுங்க. அப்போ ஜோதிடம் பார்க்குறவங்களாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும். அப்போ வந்து என்ன சார் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எட்டு மாதம், எம்மூனா இருபத்தி நாலு நாள், எட்டு மாதமும் ரெண்டு நாட்கள், எட்டு மாதமும் ரெண்டு நாட்கள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இதில் வந்து கணக்கு சரியாக வரும். நீங்கள் அந்த திதியவும் நட்சத்திரத்தையும் எடுத்து பார்த்துடணும். அதுதான் இதில் இருக்கிற முக்கியம். அந்த நட்சத்திரத்திற்கு என்ன கர்ம தோஷம், அந்த திதிக்கு என்ன திதி திதி சூனியம், இதை ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையுடைய உண்மைத்தன்மை இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிடும். இதை உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சிடும். ஆண்களுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள், ஆனால் பெண்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாட்கள் என்னென்ன.
இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாட்கள் என்னென்ன எண்ணி வந்து என்ன சார் நீங்கள் வரிசைக்கிரமாக என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நம்ம பஞ்சாங்கத்தில் வந்து முப்பது நாள் வரும், முப்பத்தோரு நாள் வரும், முப்பத்தி ரெண்டு நாள் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா பஞ்சாங்கத்தை வச்சு கரெக்டாக எண்ணிடலாம். அப்போ இந்த இந்த சு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்பு முன்பு என்ன நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருகிறதோ, சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து நாம் பின்னோக்கி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து வரிசை கிரமமாக எண்ணணும். இது ஆண்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாள், பெண்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாள். இப்படி எண்ணி வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கரெக்டாக பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் தான் அவர்கள் முன்னோர்கள் வந்து இறந்த நட்சத்திரமாகவும் இருக்குன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம்னா அவருடைய முன்னோர்கள் இறந்த நட்சத்திரமாக இருக்கும் என்று சொல்லுகிறது. அதில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை உடன்பாடு இல்லை. அதே போல் அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாளின் குறிப்பிட்ட திதிதான் அந்த ஜாதகரின் ஜனன ஜாதகத்தில் திதி சூனியமாகும். இது ஏற்றுக்கொள்ளலாம். அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாள் இருக்கு இல்லையா, பெண்ணுக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாளும் ஆணுக்கு இரநூத்தி ஐம்பத் நாற்பத்தி ரெண்டு நாளும் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் கூட உங்களுடைய வீட்டில் குழந்தைகள் இருக்கலாம், மனைவி வரலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு கர்ம தொடர்பு. இதை நீங்கள் என்ன சொன்னான்னா பொறுமையாக பரிசோதித்து பார்க்கணும், பொறுமையாக பரிசோதித்து பார்க்கணும். இப்படி பரிசோதித்து பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும், என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் நல்லா குறித்து வச்சுக்கணும். அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாளில் இருக்கிற திதியை குறித்து வச்சுக்கணும். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு ரகசியத்தை சொல்லும், வாழ்க்கையின் ஒரு ரகசியத்தை சொல்லும். இது ஒரு ஜோதிட ரகசியம். நம்ம உங்களுக்கு சூரியன் இருந்த நட்சத்திரத்திலிருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆண்கள் பின்னோக்கி போய் அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாளில் என்ன நட்சத்திரமோ என்ன திதியோ இது வந்து குறித்து வச்சுக்கிடுங்க. பெண்கள் தன்னுடைய பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாட்கள் பின்னோக்கி போங்க. போய் அந்த நட்சத்திரத்தையும் அந்த திதியையும் நீங்கள் குறித்து வைத்து கொண்டு இந்த நட்சத்திரத்திற்கும் இந்த நட்சத்திரத்திற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையின் வந்து என்ன சொல் உண்மை நிலை வந்து புரியும். வாழ்க்கையின் வந்து உண்மை நிலை புரியும். அந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதையை வழிபாடு செய்வதும் அந்த திதியின் அந்த திதியின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிதேவதையை வழிபாடு பண்ணுவதும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான மைல்கல் மாதிரி இந்த இது இதெல்லாம் வந்து என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில அவயோகங்களையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு. இதை வந்து இந்த இந்த திதியவும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாள் இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது நாளில் உள்ள நட்சத்திரத்தையும் திதியையும் உங்கள் அதில் அதில் வர்ற நட்சத்திரம் அதில் வர்ற திதி உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். அது மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அந்த நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்திருக்கலாம். இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் இது யோகமானதும் கூட அவயோகமானதும் கூட, ஆனால் யோகமானதாக நீங்கள் வந்து மாற்றலாம். அதற்குண்டான அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுவதனாலும் அந்த ந திதிக்குண்டான அதிதேவதையை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு பண்ணுவதனாலும் என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பெரிய யோகத்தை அடையலாம் என்று சொல்லுகிறது. கண்டிப்பாக இதை பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றங்களை தருவதற்கு இந்த ஒரு இந்த ஒரு நன்மை வந்து என்ன சொல்கிறான் வந்து வந்து கிடைக்கும். அதனால் பரீட்சித்து பாருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள் அப்படின்னு சொன்னால், என்னுடைய இரண்டு என்னுடைய பிறப்பு சூரியன் இருக்கின்ற நட்சத்திரத்திற்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் எனக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. என்னுடைய அந்த நாளில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாளில் இருக்கின்ற திதியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது இருக்கிறது. அப்போ இவர்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நன்றாக இருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்களும் ஆணாக இருந்தால் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பின்னோக்கி போங்க, பஞ்சாங்கத்தில் வரிசையாக எண்ணிருங்க. பெண்களாக இருந்தால் இரநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நாள் பின்னோக்கி போங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் காத்திருக்கிறது என்பது தான் என்னுடைய உண்மையான எனக்கு தெரிந்த விஷயம். ஏன்னா எனக்கு அந்த திதியில் திதியில் குழந்தை பிறந்திருக்கிறது, ஒரு நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருக்கு. இந்த ரெண்டு குழந்தைகளால் உங்களுக்கு என்ன சார் நல்லது? எனக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தான பெயரை இந்த ரெண்டு குழந்தைகளும் வாங்கி கொடுத்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு அப்படி இருக்குதான்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் பரீட்சித்து பாருங்கள். இது வந்து ஒரு அழகான கணக்கு. எல்லோரும் யாரும் ஃபோன் பண்ணி கேட்டு என்னை தொந்தரவு பண்ணிடாதீங்க. என்ன காரணம்னா நம்ம சொல்லத்தான் முடியும். ரொம்ப ஈஸியாக என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் நீங்கள் கணக்கு போட்டு கண்டுபிடிச்சிக்கிடுங்க. அப்போ இதுவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பிறப்புக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.